ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஐயோ, நம்ம விஜய் இந்த மாதிரியெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு சாக்லேட் பாயாக இருந்துட்டு இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து சோகமாகவே இருக்கிறாருங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம காவேரியோட வீட்டில் வந்து காவேரியோட ஃபோட்டோவை வச்சு நான் அப்படியே மாங்கு மாங்குன்னு அழுகுறாருங்க. அட பாவி மனுஷா, அப்பயே என் பொண்டாட்டி என்னை விட்டு எங்கேயும் போகாதன்னு உரிமையாக சொல்லியிருந்தா காவேரி இங்கேயே இருந்திருப்பார். என்னவோங்க, ஆம்பளைங்களுக்குன்ற அந்த ஒரு ஈகோ வந்து எப்போவுமே கண்டினியூ ஆகும். அப்போ வந்து சொல்லுவார், பாசனாலே எனக்கு என்னானே தெரியாதடி, நீ தாண்டி பாசத்தை பற்றி எனக்கு சொல்லி கொடுத்த, நான் தான் எதையும் வாயை திறக்கல, நீ ஒரு வார்த்தை உன்னை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லக்கூடாதா காவேரி? ஏன் இப்படி பண்ண? உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. இங்கே பாரு, நீ இல்லைன்னா கூட நீ வாழ்ந்த வீட்டில் நான் இங்கே வந்து உக்காந்து நிற்கிறேன்ட்டு காவேரியோட முகத்தை பார்த்து விஜய் அப்படியே அப்பா பார்க்கும் போது அப்படியே நம்ம அதுக்குள்ளே ஒரு கனெக்ட் ஆகிடுறாங்க. ஏதோ ஒரு ஃபேமிலி பிரச்சனையாக இருக்கும் போது நம்ம போய் சமாதானப்படுத்துகிறோமே, அந்த மாதிரி காவேரியோட நினைவிலேயே வாழுறாரு.